உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, உங்க ஐக்கியம் எல்லாம் சிலுவை தூக்குறவரோட இருக்கணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க ஐக்கியம், உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, இது எல்லாமே சிலுவை தூக்குற ஆளோட இருக்கணும். சும்மா நின்னுட்டு இருக்க ஆளு கூட இருக்க கூடாது. ஏன்னா உன் சிலுவையினுடைய பாரம் அவனுக்கு தான் தெரியும். ஐயோ சிலுவையை தூக்க முடியாம நடந்துகிட்டு இருக்கேன் ஐயா சொன்ன உடனே சாதா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சும்மா இருக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போகும்ல, அந்த ஃப்ரெண்ட் என்ன சொல்லுன்னா, ஐயா இவ்வளவு கஷ்டப்படாத, கொஞ்சம் அதை தள்ளி வச்சுட்டு உன் குடும்பத்தை பாரு, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இரு. ஆனா அதுவே சிலுவை தூக்குற உன்னுடைய சக நண்பன் என்ன தெரியுமா சொல்லுவான்? கொஞ்சம் பொறுத்துக்கோ, நித்திய ஜீவன் உனக்காக இருக்கிறது. கொஞ்சம் பொறுத்துக்க மகன், கொஞ்சம் பொறுத்துக்க, இது ஒரு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்க. அல்லேலூயா. இது ஒரு கேட்டகரி. இன்னொன்னு ஒரு கூட்டம் இருக்காங்க, நீ சிலுவை தூக்கும் போது உன்னைய இமோஷனலி டவுன் ஆக்குவாங்க. எப்படி சொல்லுங்க? இமோஷனலி இயேசு தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கார், சிலுவையை தூக்கிட்டு. அவரே தேவகுமாரன், பத்தாவதுக்குன்னு நல்ல ஆண்டவருக்காக வைராக்கியமா இருந்து எப்படியாவது அவருடைய இதை முடிச்சிடணும் நினைச்சு நடந்துட்டு இருக்க மனுஷன். பக்கத்துல ஒரு நாலு கிழவிங்க வந்து, ஐயா உங்களுக்கு ஐயா இந்த பிரச்சனை, யாருக்கு சொல்லுங்க, ஐயா உங்களுக்கு ஐயா இந்த பிரச்சனை, நம்மள ஆமாங்க இந்த அழுது புலம்பி சிலுவையை கீழே போட்டு கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிருப்போம். இயேசு சொல்றாரு, இங்க பாருமா, இவ்வளவு இமோஷன் வேண்டாம். பக்கத்துல ஐயா பிடிச்சி, ஐயா பிடிச்சிங்களா? கையை பிடிங்க. இவ்வளவு இமோஷன் வேண்டாம், போய் உனக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் அழு. நீ சிலுவையை தூக்கும் போது யாராவது வந்து, அக்கா இப்படி ஆயிடுச்சே உங்களுக்கா, இப்படி விழுந்து விழுந்து பைபிளை படிச்சு கர்த்தருக்காக ஓடுனீங்களே உங்களுக்கா இந்த கதி, தேட்டருக்கு வாவான்னு எல்லாரும் கூப்பிடும் போது வரமாட்டேன் நின்னு உனக்கா இந்த கதி, எங்களோட சேர்ந்து குடிச்சு ஜாலியாடுறான்னு சொல்லும் போதெல்லாம் வரமாட்டேன் நீடா உனக்கா இந்த கதி. அப்ப சொல்லு, போ பிசாசே. பக்கத்துல பசு போ பிசாசே. பேய் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வருவான் மக்களை. உன்னை மிரட்டி பார்ப்பான், முடியலாட்டி இமோஷனலா வருவான். அப்படியே தொட்டு உங்களுக்கா பிரதர் இயேசுவின் நாமத்தினாலே கதவு திறந்திருக்கு, வெளியில போயிருந்து. அல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், முடிவு பரியந்தம் என்னை நடத்துவார். இது ரொம்ப ஒண்ணும் பாரம் இல்லையா, என்னை என்னால தாங்கக்கூடிய அளவுதான் அந்த பாரம்.